முதல் நான் வரை யாவுமே.
விஜய் கிட்ட இன்னைக்கு எப்படியாவது நம்ம அந்த விஷயத்தை கேட்டணும்.
அட, இன்னைக்கு என்ன நம்மால் மாடர்ன் ட்ரெஸ் இல்லாம சுடிதார்ல வந்திருக்கா? ஆச்சரியமா இருக்கே.
விஜய்.
ஓய், என்ன இன்னைக்கு ட்ரெஸ்ல அழகா இருக்க?
Thanks Vijay. இங்கே வாங்க.
ம், வர வரேன். லேட் ஆயிடுச்சா?
இல்லை, பஸ் வர இன்னும் 5 மினிட்ஸ் ஆகும். ஐயோ, மழை வந்துருச்சே.
ஏன் கண்மணி, மழை வந்தா உனக்கு பிடிக்காதா?
பிடிக்கும். காலேஜ் போகிறோம், ட்ரெஸ்லாம் நனைஞ்சிச்சுன்னா அதுக்கு தான் சொன்னேன்.
சாரல் மழை தானே பெய்யுது, அதெல்லாம் ஒன்றும் ட்ரெஸ் அவ்வளோக்கு நனையாது. ஆமா, என்ன என்கிட்ட ஏதோ பேசணுங்கிற மாதிரி கூப்பிட்ட?
அதுவா, அது வந்து
என்ன விஷயம் சொல்லு கண்மணி.
அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தயக்கமாக இருக்குது.
ஹே, நீ தைரியமான ஆளுன்னு நினைச்சா இப்படி தயங்குற? என்ன இருந்தா என்ன சொல்லு என்கிட்ட.
விஜய், கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உண்மையாலுமே உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
என்ன கேள்வி இது? உன்னை எனக்கு பிடிக்காம போகுமா?
அப்படி சொல்லலை விஜய். கேட்குறேன், என்ன உண்மையாலுமே உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் கேட்குற?
அப்படின்னா இன்னொரு விஷயமும் கேட்பேன், தயங்காமல் எனக்கு பதில் சொல்லணும்.
அப்படி என்னம்மா விஷயம் கேட்க போற? சரி கேளு.
அது வந்து எங்கள் மாமா என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். என்னை நீ கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
என்ன கேட்ட?
என்னை நீ கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டேன்.
வாட், ஒண்ணுன்னா கல்யாணம் பண்ணிக்கணுமாவா?
விஜய், இப்படி சிரிக்காத விஜய், எனக்கு பயமாக இருக்கு.
கண்மணி, இந்த கேள்வி கேட்க உனக்கே கொஞ்சம் காமெடியா இல்ல?
விஜய், விஜய், ஏன் விஜய் இப்படி சொல்கிற?
நீ ஏன் யோசிச்சு பாரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைச்சு பார்த்தா எனக்கே சிரிப்பு வருது.
விஜய், விளையாடாத விஜய், எனக்கு கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத.
அட, கொஞ்சம் விளையாட்டு கட்டலான்னா மேடம் அதுக்குள்ள அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாவம், சொல்லிடுவோம். கண்மணி, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
விஜய், அப்ப உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை அப்படிதானே?
நோ நோ, நான் அப்படி சொல்ல வரல.
அப்புறம் வேற என்ன விஜய், ஏன் இப்படி தயங்குற?
ஐயோ லூசு, நான் போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவேனா? உனக்கு எப்படி என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்க தோணுது? உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீ ஏன் வேணான்னு சொன்னா கூட நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணி பார்த்துக்க போறேன். நீ என்னடான்னா என்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குற. கொஞ்ச நேரம் விளாட்லான்னா முகம் போற போக்க பாரு.
அப்ப நீ விளாண்டியாடா?
போய் என்ன வாடா போடாங்கிற?
போடா லூசு. கொஞ்ச நேரத்தை எனக்கு பயம் காட்டிட்டே எனக்கு உயிரே போய் வந்துடுச்சு.
அப்படியா? எங்க போச்சு? சே, நான் பார்க்காம விட்டுட்டேனே.
ஓ விஜய், இப்படிலாம் விளாடாத, எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
ஆகு உனக்கு பக்குன்னு. ஒரே ஒரு நிமிஷம் தான் போய் சொன்னேன். உன் முகம் அப்படியே ஆடி போச்சு ஆடி. பார்க்கவே கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது.
என்ன அழுக வைக்கிறது உனக்கு அவ்வளோ ஜாலி அப்படிதானே?
சும்மா லூசே. நல்லா தான் இருந்தது நீ ப்ரப்போஸ் பண்ணும்போது.
இதுக்கு பேர் ப்ரொப்போஸ் ஒன்றும் இல்லை.
ஆமாம், ஐயா அழகுல மயங்கி தானே ஐயாவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குற? ம்.
ஐத்தடா, நினப்பு தான் பொழப்ப கிடக்குது. ம் யார் சொன்னாங்க நீங்கள் அழகுன்னு?
யாரை சொல்லணும்? ம்.
நான் சொல்லணும். ம் அழகாமல அழகு, ரெண்டு மூட்டை கண்ணை வச்சுக்கிட்டா அழகாயிருவீங்களா?
ஆமாண்டி சொல்லுவேன். நானாவது முட்டை கண்ணு, உனக்கு பாரு ரெண்டு கண்ணும் சோடா புட்டி.
அதை விடுங்க. உண்மையாலுமே அப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு ஓகே தானே?
ஓகே இல்லை.
ஐயோ,
நான் விளையாட்டுக்கு சொன்னேன்டி, ஓகே தான். இப்போ என்ன இதை கேட்டு என்ன பண்ண போற எனக்கு புரியல.
எங்கள் மாமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்ட்டு இருக்காரு. நீங்கள் என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
என்ன கண்மணி திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமாம், நீங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் அவர் பண்ணுறது எதுவுமே சரியில்லை. கூடிய சீக்கிரம் எனக்கு அவருக்கு கல்யாணம் நடந்துரும் போல. அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்.
நம்ம ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்றது கண்மணி, எனக்கு புரியல.
அப்படின்னு விட்டுருங்க, எனக்கு அவருக்கு கல்யாணமே முடிஞ்சிடும் நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னா.
கண்மணி.
பின்ன நான் தான் உங்ககிட்ட எப்படி பேசினாருன்னு அன்னைக்கே நீங்கள் பார்த்தீங்களா, எங்கள் மாமா எப்படி சண்டை போட்டாருன்னு. அப்புறம் அப்படி என்ன இப்படி கேட்குறீங்க?
ஆமா ஆமா, அந்த ஆளு ஒரு டைப்பாக தான் தெரியறான். ஏதாவது ஒன்று பண்ணணும்.
நீங்கள் ஏதாவது பண்ணுறதுக்குலாம் அவர் ஏதாவது பண்ணிடுவாருங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
கண்மணி சீரியஸாக சொல்ற?
ஆமாம், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்குது. நான் வீட்டை விட்டு வந்துடுறேன். உங்களுக்கு விருப்பமா இல்லையா அதை சொல்லுங்கள்.
கண்மணி திடீர்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது எனக்கு ஒன்றும் தெரியலையே. எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரு கண்மணி.
அப்படின்னா விட்டுருங்க.
என்னடி இப்படி பேசுற?
பின்ன லவ் பண்ணால் பிரச்சனை வரும், கல்யாணம் பண்ணால் பிரச்சனை வரும்னா அப்படியே பண்ணுறீங்க? விட்ட வேண்டியதானே?
சரி கண்மணி, எனக்கு ஒரு 2 டேஸ் டைம் கொடு, யோசிச்சு பதில் சொல்கிறேன்.
சரி ஓகே, டைம் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் என்கிட்ட பேசாதீங்க.
கண்மணி நில்லு.
தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க. பஸ் வந்தால் ஏறி போக எனக்கு தெரியும், என் பின்னாடி வராதீங்க.
கண்மணி.
எல்லாருமே பிரச்சனைன்னு வராத முன்னாடி ஒரு மாதிரி இருக்காங்க, பிரச்சனைன்னு வந்தால் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. என்னதான் பண்ணுறது? ரெடியாக போனால் இன்னும் காணுமே. புடவை கட்டி வான்னு சொன்னேன், சொந்தக்காரங்களே வந்துருவாங்களாட்டுக்கு. இந்த துளசி என்ன பண்ணுறாளோ? துளசி கொஞ்சம் சீக்கிரம் வாமா. அத்தை, துளசி.
துளசி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கம்மா. அக்கா உண்மையாவே சொல்றீங்க? உங்க புடவை தான் இருந்தாலும் நல்லா இருக்கு அத்தை. என் புடவை இருந்தாலும் உனக்கு தாம்மா நச்சுன்னு அமைஞ்சிருக்கு. அழகா இருக்கு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ரொம்ப thanks அத்தா. உண்மையிலுமே அழகா இருக்குண்ணா அத்தை. அழகா இருக்கம்மா, கண்ணே பற்றும் போல இருக்கு. வர்றவங்க போறவங்க கண்ணெல்லாம் இன்னைக்கு ஓ மேலதான். <laughs> சரிங்க அத்தை. எம்மாடி, தாலி எடுத்து வெளியே போடு. ஆ சரிங்க அத்தை. அப்புறம் பூவை வச்சுக்கோ, நெத்தியில வகுடில குங்குமத்தை வச்சுக்கோ, சரியாம்மா? சரிங்க அத்தை. ஹோட்டல்லே சாப்பாடு சொல்லிட்டேன், அதனால எதுவும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு உனக்கு வேலை எதுவும் இருக்காது, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. உங்களை புரிஞ்சுக்கவே முடியல அத்தை. அன்னைக்கு என்னடானா திட்டுறீங்க, இன்னைக்கு என்னடானா பார்த்து பார்த்து கவனிக்கிறீங்க. எப்படி அத்தை? ஆயிரம் தான் இருந்தாலும் என் பையனை கட்டிட்டு வந்திருக்க, உன்னை நான் என்ன அடிச்சா துரத்த முடியும்? ம் சரிதான் அத்தை. எனக்கு ஒரே ஒரு கவலை தான், எங்கள் அம்மாவை பார்க்க முடியாமல் போகுது. அவங்க என்ன பார்த்து பார்த்து வளர்த்துனாங்க அத்தை. நான் அப்படி பண்ணிட்டேனேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி விடுங்க. சரிம்மா, கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு ஒரு பிள்ளையோ பையனா பிறந்தா என்ன வராமையோ போயிட போறாங்க, பார்த்துக்கலாம் விடு. சரிங்க தான், நான் போய் பூ வைக்கிறேன். ஆ உள்ள போமா. குழந்தை விஷயத்தை பற்றி பேசினா மட்டும் எஸ்கேப் ஆயிடுறான்.
அம்மா டிஃபன் எடுத்துட்டு வந்தாச்சுமா.
எங்கடா இறக்கி வச்சிருக்கு, வெளியே வா.
ஆமாம்மா, வெளியவே டேபிள் சேர் போட்டு வெளியிலே சாப்பாடு போட்டுடலாம்.
ஆ சரிப்பா. சரி, நீ ரெடி ஆயிட்டியா?
ஆமாம்மா, நீ துளசியை சொல்லும் போதே நானும் வேட்டி சட்டை எடுத்து வச்சுட்டேன். அதான் ரெடி ஆகிட்டே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
சரிப்பா சரிப்பா, நல்லா தான் இருக்கீங்க ரெண்டு பேரும்.
என்ன ரெண்டு பேருமா?
ஆமாடா, உன் பொண்டாட்டியை தான் சொல்கிறேன்.
அம்மா நீங்க துளசிவா சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், உன் பொண்டாட்டி துளசியை தான் சொல்கிறேன்.
ரெடி ஆயிட்டாளா?
ரெடி ஆயிட்டா, உள்ள போ, பூ வைக்கிறதுக்கு தாட்டி விட்டுருக்கேன்.
சரிங்கம்மா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சின்னஞ்சிச்சுன்னு அப்படி இப்படிதான் இருப்பீங்க, போ போ.
சரிங்கம்மா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன், சொந்தக்காரங்க வரக்குள்ள.
ம் சரி ராசு, போ.
என்ன அம்மா துளசியை பத்தி புகழ் புகழ் புகழ்றாங்களே, என்னவா இருக்கும்? மேடம் உள்ள இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம்.
என்னதான் ரெண்டு பேரும் அப்படி இப்படி இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏதோ ஒன்று இருக்கு. இனி வரவு போறவளுக்கு என்ன பேச போறாளுகளோ, கண்ணு மூக்கு வாய் வச்சு பேசாம இருந்தா நல்லது. பார்க்கலாம், இவளுக்கு வாய் அடைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடும். சரி வெளியே போய் உட்காருவோம், வந்தாங்கன்னா வரவே இருக்கணும். அது ரொம்ப கூப்பலைன்னா அதுக்கு வேற மூஞ்சி எழுத்து பாளுக. ஒரு வழியா அத்தை சொன்ன மாதிரி பூ வச்சு பொட்டு வச்சு ரெடி ஆயிட்டான். எல்லாம் சரிதான், அத்தை பார்த்துட்டாங்க. ராசு நம்மளை என்ன பார்க்கவே இல்லையே. அவர் எப்படி இருக்குன்னு சொன்னாதான் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எங்க இன்னும் காணுமே. வெளியே டிஃபன் எடுக்க போனாரு, எப்ப வருவாரோ.
ஐயோ, பின்னாடி இருந்து பார்க்கும்போது இவ்வளோ அழகா இருக்கா. அப்ப அவ முகம் எவ்வளோ அழகா இருக்கும். சேலையில பார்க்க நல்லா லட்சணமா இருக்காளே துளசி.
ஐயோ, அவரு வந்துட்டார் போலயே.
இவ்வளோ அழகு இத்தனை நாள் எங்கதான் ஒளிச்சு வச்சாலோ, இவ்வளோ அழகா நான் பார்த்ததே இல்லை. முகத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. துளசி, கொஞ்சம் திரும்ப.
ஆ ம் திரும்புறேங்க.
சீக்கிரம் துளசி, வெயிட் பண்ணவே விடுவியே.
இல்லாத நகரம் அது காற்று இல்லாத நரகம், காதல் இல்லாத நகரம்.
துளசி, நீ அது?
ராசு, நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்க துளசி. சத்தியமா சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகா இருக்க. இவ்வளோ நாளா இந்த அழகெல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருந்த?
ம் <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
துளசி, உண்மையிலுமே உனக்கு இந்த வீடு என்ன எங்க அம்மாவை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு ராசு, நான் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையே.
துளசி, உனக்கு கேப்ப தப்பா எடுத்துக்க மாட்டியே?
சொல்லு ராசு.
உண்மையிலுமே உன்னோட புருஷனா என்ன ஏத்துக்கிட்டியா?
இனி நான் என்ன பண்ண முடியும் ராசு? இதுதானே என்னோட வாழ்க்கை. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்க வேண்டியதுதான்.
நான் இதை ஒன்றிருந்து எதிர்பார்க்கவே இல்லை துளசி. என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் சரி ராசு.
துளசி, உனக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னு கேளு. நானும் ஏதோ பேசிட்டு இருக்கேன், நீ பேசவே மாட்டேங்கிறியே.
எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணுன்ற வருத்தம் மட்டும் மனசுக்குள்ள இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. எங்க அண்ணன் தான் என் மேல கோவமா இருக்கே.
விடு துளசி, அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்றேன்.
என்ன பண்ணுவ?
நடக்கும்போது பாரு. இப்ப ஏன் எல்லாத்தையும் சொல்லணும்?
ராசு, அங்க போய் எதுவும் பேசாத ராசு, உன்னை ஏதாவது அசிங்கப்படுத்துவாங்க, வேண்டாம்.
கொஞ்சம் பொறுமையா இரு, நான் எப்படியாவது அவங்கள உங்ககிட்ட பேச வைக்கிறேன். சரியா துளசி?
ம் உங்க அம்மா உண்மையிலுமே ரொம்ப நல்லாவே நடந்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ பரவாயில்ல ராசு.
பாரப்பா. மாமியாரும் மருமகளும் சேர்ந்துட்டீங்க போல.
ஆ அப்படியே வச்சுக்கலாம்.
சரி, எப்படியோ நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். அப்புறம் துளசி, நான் கூடிய சீக்கிரமா உன்னை காலேஜ் சேர்த்துற வழியை பாக்குறேன்.
எதுக்கு ராசு?
ஏய், நான் என்னன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணேன்? கண்டிப்பா கொடுத்த வாக்க காப்பாத்தணும்ல. நான் உன்னை காலேஜ் சேர்ந்து படிக்க வைப்பேன். சொன்ன வார்த்தையை காப்பாத்துவேன் இந்த ராசு.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம் ராசு, விடு.
ஒரு பொண்டாட்டியோட கனவை ஒரு புருஷன் நிறைவேற்ற வேண்டிய அவனோட கடமை. அதை நான் பண்றேன், நீ ஏன் தடுக்கிறா?
இப்ப இருக்க கஷ்டத்துல இதெல்லாம் எதுக்கு ராசு? வேண்டாம் விடு. கனவு கனவாவே போட்டும்.
பாரு துளசி, அப்படியெல்லாம் விட முடியாது. நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை படிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதை நான் பாத்துக்கிறேன். நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்துல தலையிடாத.
ராசு, நான் என்ன சொல்ல வரேன்னா?
ஒன்றும் சொல்ல வேண்டாம். சொந்தக்காரன் வந்தாருன்னு அம்மா கூப்பிடுவாங்க, வெளியே வா, சரியா?
ம் சரி ராசு.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட சொல்லணும்.
என்ன ராசு?
இது வரைக்கும் உன்கிட்ட நான் சொன்னதில்ல, இப்ப சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க மாட்டியே?
சொல்லு ராசு, என்ன விஷயம்?
துளசி, I love you Thulasi.
இதானே அது?
ஆமா துளசி, லவ் you. இதை உன்ட்ட நான் ஃபர்ஸ்டே சொல்லிடணும், சொல்ல மறந்துட்டேன், சாரி.
பரவாயில்ல.
பதிலுக்கு நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. உனக்கு எப்ப தோணுதோ அப்ப சொல்லு, சரியா? நான் வெளியே இருக்கேன்.
ஆ சரி ராசு. உண்மையிலுமே ராசுக்கு என் மேல கொல்ல பிரியம் போல, பண்றத பார்த்தாலே தெரியுது. பாவம், என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் விதி இப்படி ஆயிடுச்சு. அதெல்லாம் கனவு தானே, அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.